ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அந்த டவுட்ஸ் எல்லாமே நான் கலெக்ட் பண்ணி ஒரு வீடியோவாக நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் இப்போது. அதாவது நீங்கள் அப்ளை பண்ணுற ஃபஸ்ட்டு கிராஜுவேட் வந்து ஃபஸ்ட்டு விஏஓ கிட்ட போவோம். விஏஓ கிட்ட இருந்து ஆர்ஐ கிட்ட போயிட்டு ஆர்ஐ கிட்ட இருந்து டெப்டி தாசில்தார்கிட்ட போகுது. நெக்ஸ்ட்டு நீங்கள் விஏஓ கிட்ட வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்னா nativity certificate, income certificate, +2 mark sheet, அதனுடைய டிசி, நெக்ஸ்ட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு. இப்போ நீங்கள் ஆல்ரெடி வந்து நான் டிகிரி முடிச்சிருக்கிறேன் சார் அப்படின்னா நீங்கள் அந்த விஏஓ கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள் சார், +2 மார்க் ஷீட் போதுமா இல்லை டிகிரி மார்க் ஷீட் போதுமா, அதனுடைய டிசி வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா he will verify the documents, VO will give a written document. இதெல்லாம் வந்து வெரிஃபை பண்ணி உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் நீங்கள் வந்து மொதல் பட்டதாரியா அப்படின்றது விசாரித்து அதுக்கப்புறமா அவர் வந்து ஒரு ரிட்டன் டாக்குமெண்ட்டை வந்து கொடுப்பாரு. அவருடைய சீல் வச்சு சைன் பண்ணி உங்கள்கிட்ட இஷ்யூ பண்ணுவார். அந்த டாக்குமெண்ட் வந்து யார்கிட்ட வந்து ஃபார்வேர்ட் ஆகும்னா ஆர்ஐ கிட்ட வந்து ஃபார்வேர்ட் ஆகும். ஆர்ஐ கிட்ட இருந்து அடுத்து டெப்டி தாசில்தார்கிட்ட வந்து ஃபார்வேர்ட் ஆகும். அதுக்கப்புறமா தான் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து வாங்க முடியும். நெக்ஸ்ட்டு என்னென்ன டவுட் இருக்குது இந்த ஃபஸ்ட்டு கிராஜுவேட் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது, first graduate candidate can apply after the UG and PG degree, there is no age limit. +2 முடித்த பின்னாடி தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட் அப்ளை பண்ணணும். ஆனால் இன்றைக்கி ஃபார்ம் ஆகிருக்கிற ஒரு புது கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா மொதல் பட்டதாரிகளுக்கு வந்து முன்னுரிமை தரதா வந்து வேலைவாய்ப்பில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு கிராஜுவேட் வந்து வாங்காதவங்க பலரும் இப்போ வந்து அப்ளை பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கேண்டிடேட் வந்து அவங்க யூஜி முடிச்சிருந்தாலும் பிஜி முடிச்சிருந்தாலுமே வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கு அதே மாதிரி ஏஜ் லிமிட் வந்து எதுவுமே இதுக்கு வந்து அவங்க சொல்லலை. நெக்ஸ்ட்டு ஃபாதர் அண்ட் மதர் வந்து பார்த்தீங்கன்னா டிசி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிராஜுவேட்னா அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து டிசி வந்து இருக்காது. அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா டிசி வந்து அதை வந்து வச்சுருக்க மாட்டாங்க. ஸோ அந்த டிசி இல்லாத கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் வந்து ஒரு ஒப்புதல் சைன் வந்து வாங்கி நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டும் வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி if any one in your family degree discontinue, kindly check the TC whether is mention the degree discontinue or not. அதாவது அந்த டிசியில் வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்கன்னு பாருங்கள். இப்போ எப்படியும் டிசி வந்து கொடுத்துருப்பாங்க, அதே டிசி வந்து இவர்கிட்ட வந்து கொடுத்துருப்பாங்களா? +2 வந்து பார்த்திங்கன்னா முடித்து இப்போ ஒரு காலேஜ்லேயோ இல்லை ஏதாவது கரஸ்பாண்டன்ஸ்லேயோ போட்டிருப்பாங்க. அந்த டிசி வந்து ரிட்டர்ன் வந்து வர்றது +2 கொடுத்த டிசியை கொடுப்பாங்களா இல்லை அந்த டிஸ்கண்டினியூன்னு சொல்லிட்டு அந்த கிராஜுவேஷன் அதாவது அந்த டிசியில் வந்து போட்டிருக்காங்களான்றது பார்த்துக்கோங்க.
இன்னொன்று இம்பார்ட்டண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, no one from your family member should not claim any benefit from the first graduate certificate. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் நீங்கள் எதுவுமே எந்த விதமான பெனிஃபிட் வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கிளைம் பண்ணியிருக்கக்கூடாது. அதாவது அதில் ஏதாவது ஸ்காலர்ஷிப் வந்து வாங்கிக்கிறதோ இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா கிளைம் வந்து பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு கிராஜுவேட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் வந்து அப்ளை பண்ண முடியாது. Next, woman candidate after the marriage can apply, but in the blood related family members should not be any graduate. அதாவது இப்போ ஒரு வந்து ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா உமன் இருக்காங்க, அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டு. பட் ஆனால் அவங்க ஃபேமிலியில் அவங்க தான் first graduate. After the marriage வந்து பார்த்திங்கன்னா இருந்தாலுமே வந்து அவங்க வந்து அப்ளை பண்ணலாம், சரிங்களா? ஆனால் அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட். ஸோ அதனால் வந்து அவங்க அப்ளை பண்ணலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரே ஒரு டைம் தான் வந்து இந்த ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ண முடியும். மறுபடியும் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ண முடியாது. இதுதான் வந்து நீங்கள் கேட்ட டவுட்ஸு. இதை எல்லாமே நான் கலெக்ட் பண்ணி இந்த டவுட்டுக்கு உண்டான விளக்கத்தை வந்து இந்த வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் வந்து எனக்கு வந்து நீங்கள் தெரிவிங்க. அதுக்குண்டான ரிப்ளை நான் கண்டிப்பாக பண்ணுறேன். இது வரையும் இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.